என்னது? உன்னைய ஹலோ,
டேய் லக்கா, நீ இன்னமும் வீட்ல தூங்கிக்கிட்டே இருக்கியா?
அது வந்து முதலாளி, இன்னைக்கு சனிக்கிழமை.
உன்னோட மூளை கலங்கி போயிடுச்சா என்ன? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆனா கேலண்டர்ல சனிக்கிழமைல போட்டிருக்கு. எப்படி சுத்தம் பண்ண போற? எனக்கு உடனே பேப்பர் தேவையாச்சே. என்ன பண்றது?
தூங்கி நீ நேரத்தை வீணாக்குனதுனால இன்னைக்கு நீ டபுள் டைம் வேலை பார்க்கணும்.
ஆஹா, மறுபடியுமா? ஐயா, நான் வேலைக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னல.
தங்கக்குட்டி, நான் உன் அம்மா பேசுறேன்ப்பா.
ஆ மம்மி, என்னாச்சு மம்மி?
மறந்துடாத, நாளைக்கு உன் அப்பாவுக்கு ஆபரேஷன் நடக்க போகுது.
ஆ ஆ இதுக்கு என்ன ஆச்சு?
நீங்கள் பணம் செலுத்தாத காரணத்தால் உங்கள் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது.
என்னது, நான் இப்பதானே பில்லை கட்டினேன், இப்ப என் ரத்தத்தை குடிக்க போறீங்களா? அப்பாவுக்கு வேற ஆபரேஷன் நடக்க போகுது, ஒருவேளை அவருக்கு ஏதாவது. அச்சோ, அப்படியெல்லாம் இல்ல. அப்பா, நான் உங்களை பார்க்க வந்துகிட்டு இருக்கேன்பா. Hello mummy.
இப்போ உன் மம்மியால கூட உன்னை காப்பாற்றவே முடியாது.
ஐயா, என் அப்பாவுக்கு ஆபரேஷன் நடக்க போகுது, என்னால வேலை செய்ய முடியாதுங்க ஐயா.
அதுக்கு நான் என்ன பண்ணேன்? ஒழுங்கா வேலை செய், இல்லைன்னா இந்த வேலையை விட்டு ஒழுங்கு மரியாதை போயிடு.
ஆனா முதலாளி, இதெல்லாம் நியாயமே இல்லை. இப்போ நான் இந்த வேலையை விட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். என்னால் அப்படியெல்லாம் பண்ண முடியுமா? என்கிட்ட வேற எந்த வழியும் இல்லை. ஆனா ஒருவேளை நான் ஏதாச்சும் போலீஸாக்கு சொன்னேன்னா அது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவர் ஃபோன் பண்ணி கண்டுபிடிச்சிருவாரு. என்னால் எந்த நிலைமையிலையும் வேலையை விட முடியாது. உடம்பு முடியாத என் அப்பாவை இந்த நேரத்தில் பார்க்க முடியாது. நான் எவ்வளோ மோசமான பையன். கண்டிப்பா நான் ஒரு நல்ல பையனே கிடையாது. ஆமா. ஆ என்னோட ரம்பத்துக்கு பதிலாக இந்த தொடப்பம் என் கையில இருக்கு. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதது கூட எனக்கு தெரியாம போச்சே. எனக்கு இப்போ ரொம்ப கவலையா இருக்கு. ஆனா இந்த மரத்தை ஏன் வெட்ட முடியல? இதை நான் ஆன் பண்றதுக்கே மறந்தே போயிட்டேன். எனக்கு இப்போ என்ன ஆச்சுனே ஒன்றும் புரியல.
ஐயோ ஐயோ ஐயோ, என் காலு என் காலு என் காலு போச்சே, ஆ வலிக்குதே.
இந்த லக்கா திரும்பவும் மரத்தை வெட்டுறான்டா, எனக்கு டென்ஷன் ஆகுது.
டேய் தம்பி வாடா, நாம போய் அவனை பிடிக்கலாம்.
நான் எப்பேற்பட்ட துரதிருஷ்டசாலின்னு பாருங்க. என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆனா நான் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
டேய் லக்கா,
ஏய் லக்கா, இங்க இருந்து ஓடுறா.
நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? இன்னைக்கு உங்க ரெண்டு பேரோட விளையாடவும் எனக்கு மூடு இல்லடா.
என்னது விளையாடுறோமா?
டேய் தம்பி,
இந்தா வாங்கிக்க. நான் என்ன அவசரப்பட்டேன்னா?
ஐ ஆஹா, இந்த கரடி பயலுக என் ரம்பத்தை உடைச்சிடுச்சுன்னா அப்புறம் என்னால வேலை செய்ய முடியாது. இது சூப்பரான காரணமாலாம் இருக்கும்.
டேய் லக்கா, ஒழுங்கா என் தேனை திரும்ப கொடுத்துடு.
இந்தாடா.
டேய் தம்பி, ஏதோ தப்பா இருக்குடா.
இதையும் வச்சுக்கோங்க. இது நான் உங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குற பரிசு.
என்ன குடு.
பிரமாதம்டா, உடைச்சு போடுங்கடா, அதை நல்லா உடைச்சு போடுங்கடா, உடைங்கடா.
இந்தா.
இப்போ இந்த உடஞ்ச ரம்பம் தான் நான் வீட்டுக்கு போறதுக்கு உதவ போகுது.
இன்னைக்கு எல்லாமே ஏதோ வினோதமா இருக்கே.
லக்கா அவனோட தப்ப உணர்ந்துட்டான்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னமோ இது சரியா படல.
ஹலோ முதலாளி, நான் உங்க போனுக்காக தான் ஐயா காத்துக்கிட்டு இருந்தேன்.
டேய் லக்கா, நீ உன் வீட்ல இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சோம்பேறி சோம்பேறி.
அது வந்துங்க ஐயா, நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். அந்த கரடிங்க ரெண்டும் வந்து என்னோட ரம்பத்தையே உடைச்சு போட்டுருச்சுங்க ஐயா.
ஒரு வேலையை கூட உருப்படியா செய்ய முடியாதா? தண்டசோறு தண்டசோறு.
புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க, என்ன நம்புங்க.
டேய் லக்கா, நான் உடனே உனக்கு இன்னொரு செயின்ஸா அனுப்பி வைக்கிறேன்.
இப்போ முழுசா வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால வீட்டுக்கு போக முடியும் போல இருக்கே. ஆனா அந்த கரடிங்க திரும்ப வந்து என்ன தொல்லை பண்ணிச்சுக்கிட்டா. சரிடா, இந்த பழங்க எல்லாமே ஏற்கனவே ரொம்ப அழுகி போயிருக்குங்க. பரவாயில்ல, இதை நான் அப்படியே அதுங்க கிட்ட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா எல்லாமே சரியாயிடும்.
டேய் அண்ணா, எனக்கு பசிக்குதுடா.
டேய் தம்பி, போதும் நிறுத்துடா. இப்பதானே நீ வயிறு ஃபுல்லா சாப்பிட்ட. என்ன உன் குடோனுக்குள்ள எவ்வளோடா இடம் இருக்கு?
இதுதான் என்னோட மிகப்பெரிய சக்தி. உனக்கு தெரியுமா, நான் நேத்து நாலு தர்பூசணி சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் திரும்பவும்.
டேய் போதும் நிறுத்து, என்னால எதுவும் கேட்க முடியாது. நான் கேட்க விரும்பல. ஆ
டேய் அண்ணா, உனக்கு அந்த சத்தம் கேட்டுதா? தேனீக்கள்னு நினைக்கிறேன். அப்ப பக்கத்துல தேன் இருக்கு.
அடேய் லக்கா, இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
நீங்க கவலைப்படாதீங்க அண்ணே, அவன் போன தடவை மாதிரியே இந்த தடவையே ரம்பத்தை நம்ம கிட்ட கொடுத்துருவான்.
ஆ,
டேய் லக்கோ, உன்னோட ரம்பத்தை என்கிட்ட குடு, குடுடா. உன்னோட ரம்பத்தை என்கிட்ட குடுன்னு சொன்னேன்டா.
ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடு.
அட என்னடா திடீர்னு இப்படி எல்லாம் பேசுற?
தள்ளி போடா தம்பி.
இருடா, நான் உங்களுக்காக என்னோட எல்லா பழத்தையும் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கடா, எடுத்து சாப்பிடுங்கடா.
இது எனக்காகவா?
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிட்றா. எல்லாமே உனக்கு தான்டா, எனக்கு கொஞ்சம் கூட வேணாம்டா.
இருடா தம்பி, இது ஒரு டிராப்பா இருக்கலாம். கண்ணை மூடிக்கிட்டு இந்த லக்கா பயலெல்லாம் நம்பாதடா.
ஆமா, நீ சொல்றது சரிதான். நீ முதல்ல இங்க இருந்து போ.
அச்சோ, இது கெட்டலாம் போலப்பா, கொஞ்சம் பழசு அவ்வளவுதான். என் அப்பாவுக்கு ஆபரேஷன் நடக்க போகுது, நான் அவரை பார்க்க போகணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட சாரி என்ன? அச்சோ, நிறுத்துங்கடா. நான் உண்மையை தானே சொல்றேன்.
இந்த இதையும் வாங்கிட்டு போ. ஒழுங்கா என்கிட்ட உண்மையை சொல்லிடுறா.
ஆடடா, கொஞ்சமாச்சும் கருணை காட்டுங்கடா. என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் உண்மையிலேயே அவரை பார்க்க போகணும்டா.
இவனோட பாஸ் தான் எல்லாத்துக்கும் காரணமா? அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
இல்லடா, இதுவும் ஒரு சூழ்ச்சியா இருக்கலாம்டா, புரியுதா?
நான் உண்மையை தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப மட்டும் நான் போய் அவரை பார்க்கலனா இதுக்கப்புறம் எப்பவுமே அவரை பார்க்க முடியாதோன்னு தோணுது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன இருந்தாலும் என்னால என்ன பண்ண முடியும்?
டேய் அண்ணா, இவன் உண்மையை தான்டா சொல்றான்னு நினைக்கிறேன்.
இல்லவே இல்ல, இவன் சொல்ற எது மேலையும் எனக்கு நம்பிக்கையே இல்ல.
டேய் அண்ணா, நாம அவனுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்டா, சரிதானே? டேய் லக்கா, அழாதடா. உன்னை பார்த்தா எனக்கு அழுகழுகையா வருதுடா. எங்க அண்ணனுக்கு இது மாதிரி உடம்பு முடியாம போச்சு. அப்ப நானும் இது மாதிரிதான் விழுது விழுது அழுதுகிட்டு இருந்தேன். என்னால உன் கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியுது.
ரெண்டு பேரும் அழறத நிறுத்துங்க. ஒரு வேளை இவனுக்கு அடிபட்டுச்சுன்னா இவனால வேலை செய்ய முடியாது, புரியுதா?
இது உண்மைதான்ப்பா. அடிங்க, என்னைய அடிங்க, நல்லா அடிங்க, நான் அடிய தாங்கிக்கிறேன்.
என்னால இதை பண்ண முடியும்னு தோணல. டேய் அண்ணா, நீ ஏன் பண்ணுடா.
அப்படின்னா சரி.
ஹலோ, யாரு பேசுறது?
டேய் லக்கா, நான் உன்னோட போட்டோ எல்லாத்தையும் பார்த்தேன். என்ன நீ மன்னிச்சிடு. இந்த மாதிரி நிலைமையில உன்னை நான் வேலை செய்ய வச்சது தப்புதான். என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாத.
எனக்கு மட்டும் கொஞ்ச நாளைக்கு லீவு கிடைச்சதுன்னா அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ கேட்டா சரியா தான் இருக்கும். லீவ் எடுத்துக்கோ.
இந்த ஐடியா வேலை செஞ்சிருச்சே.
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஒரு டாக்டரை உனக்கு அனுப்புறேன். நீ அவர்கிட்ட உடனே செக்அப் பண்ணிக்கோ. கரடிங்களா அங்க வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். செக்அப் பண்ணி விட்டுரு. முதல்ல நீ அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடு, ஓடிடு. அங்க இருக்காத, ஓடிடு.
பிரமாதமா, நீங்க என்ன காப்பாத்திட்டீங்கப்பா. நன்றி நண்பர்களே.
டேய் அண்ணா, நீ ரொம்ப புத்திசாலிடா. உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
நாம ஒரு வேலை பண்ணலாம்.
இது ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு.
ஓ
ஐயா, அந்த கரடி.
தங்கம், நான் தான் அம்மா பேசுறேன்ப்பா.
ஓ
அம்மா, அப்பா எப்படி இருக்காரு? எல்லாம் ஓகே தானே?
என்னப்பா பேசுற? உங்க அப்பா ரொம்ப நல்லா இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தோம். நீ எதுக்கும் பயப்படாத, சரியா? நாங்க நல்லா இருக்கோம்.
ஆ, என்ன சொல்றீங்க? வீட்டுக்கே திரும்ப வந்துட்டாரா?
ஆ, வீட்டுக்கு வந்துட்டாருப்பா. அவருக்கு வெறும் சின்ன ஆபரேஷன் தான். என்னப்பா செல்லம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீ இவ்ளோ கவலைப்படுற?
சரிம்மா.
அவங்க அப்பா பழச்சுக்கிட்டாரு, ஒன்னும் ஆகல.
அவங்க அப்பா பொழைச்சுக்கிட்டாரு, ஒண்ணும் ஆகல.
அப்பா நல்லா இருக்காரு. இப்ப நான் திரும்பவும் மரத்தை வெட்டலாம்.
ஹேய் லக்கா, இப்ப நீ என்ன சொன்ன? திரும்பவும் சொல்லு.
ஐயோ இல்ல, இங்க பாருங்க, கோவப்படாதீங்க. நான் என் மம்மி கிட்ட போகணும்.
உன் மம்மி கிட்ட தானே போனோம்.
லக்கா நில்லு, உன்னை விட மாட்டேன்.
இருடா, நாங்க ஒண்ணு அனுப்பி வைக்கிறோம்.
ஒரு பயங்கரமான காட்டில் ஒரு இடத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒரு விலை உயர்ந்த கல்லை கண்டுபிடித்துள்ளார்.
என்னது விலை உயர்ந்த கல்லா?
அதிலிருந்து ஒரு அரிய வகை உயிரினத்தையும் கண்டுபிடித்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார். பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற இந்த உயிரினத்தை இப்போ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அதை பத்தின தகவல்களை நாங்க கொடுக்கிறோம்.
அடடா, இதை கேட்கும் போதே ரொம்ப பிரமாதமா இருக்கே.
இந்த ஆராய்ச்சி விஷயமா மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன இந்த மாதிரி புராதன பொருட்களோ இல்ல இது சம்பந்தப்பட்ட ஏதாவது கிடைச்சா உடனே அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறோம்.
கண்டிப்பா இது என் சம்பளத்தை விட அதிகமாக தான் இருந்திருக்கும். எனக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா என்னோட ஆட்டம் கொண்டாட்டம் தான். நான் பணக்காரன் ஆயிடுவேன்.
அது மட்டும் இல்லாம இதை பத்தின விழிப்புணர்வை மக்களிடையே பரப்பணும்னு அரசாங்கமும் எல்லா வகையிலும் முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த மாதிரி ஒன்று எனக்கு எங்க கிடைக்கும்? ஒரு வேளை அது இங்கேயே எங்கேயாவது கூட கிடைக்கலாம். ஆ ஆ ஹலோ.
ஆராய்ச்சி பணி
டேய் லக்கா, நேத்து அனுப்ப வேண்டிய மரங்களே நீ இன்னும் அனுப்பவே இல்ல.
ஆ
உனக்கு வேலை செய்ய விருப்பம் இருக்கா இல்லையா?
முதலாளி, எனக்கு புரியுது.
முக்கியமான விஷயம்.
நேற்று நான் கிட்டத்தட்ட என் வேலையை முடிச்சிட்டேன்.
அரசாங்கம்
ஆனா என்ன பிரச்சனைனா அது வந்து
நான் அங்க வர்றதுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதையா போய் காட்டுக்குள்ள மரத்தை வெட்டி கொண்டு வா போ.
நம்ம நாட்டுல நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி புராதன பொருட்கள் கிடைக்கிறது தகவல்
நான் ஒண்ணு விளையாட்டுக்கு சொல்லல, எனக்கு உடனே மரம் வேணும், போ.
ஆமா ஆமா சரி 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 சரி.
அரசாங்கம் எல்லா வகையிலும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல மக்கள் எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அரசாங்கம் கேட்டுக்கிறாங்க.
எல்லாரும் இங்க வந்துட்டீங்களா? சரி, ஓகே. மழைக்காலம் வரப்போகுது நண்பர்களே. இது மரங்களை நடுறதுக்கான சரியான நேரம். இப்படி மரத்தை நட்டு நாம இந்த காட்டை இன்னும் பெருசா ஆக்கிடலாம். என்ன சொல்றீங்க நண்பர்களே? இங்க ஏதோ தப்பா இருக்கே.
நான் தான் இத அலங்கரிச்சேன்.
நீ நல்லா தானே இருக்க? கிறிஸ்துமஸ் பார்ட்டியை கொண்டாட இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு.
அதுக்கான ஏற்பாடுகளை நம்ம இப்பவே ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
ஆ, ஓ, சரிங்க மகாராஜா.
நான் இப்போ வீட்டுக்கு போகணுமே. இந்த வேலையை செஞ்சு செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன். ஆ, எனக்கு மட்டும் அந்த விலை உயர்ந்த கல் கிடைச்சதுன்னா அதுக்கப்புறமா நான் பணத்துலயே குளிப்பேன்.
ஏய், அதை இங்கே கொடு, என்கிட்ட கொடு.
ஆமா,
சொன்ன கேளு, இங்க கொடுன்றல, கொடு, என்கிட்ட கொடு, கொடு. சரி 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 சரி, சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. எல்லாரும் அமைதியா இருங்க. யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த செடியை முதல்ல நடுவாங்க. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உதவ போறோம். புரிஞ்சுதா?
எவ்வளவு முட்டாள்களா இருக்கானுங்க இந்த நாத்தம் முடிச்ச கரடிங்க. சரி, நம்ம போய் வேலையை பார்ப்போம். மரத்தை வெட்டுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ஆ, அது என்னது? அது அந்த விலை உயர்ந்த கல்லா?
எல்லாருக்கும் புரிஞ்சுதா?
ஓ, இப்போ வாய்ப்பு கிடைச்சிடுச்சு. எங்க எங்கடா போச்சு அந்த மரம்?
ஆ, வாங்க வாங்க, போட்டிக்கு எல்லாரும் ரெடி ஆகலாம்.
ஆ, இங்க என்னடா நடக்குது? ஆஹா, இது உண்மையிலேயே அந்த விலை உயர்ந்த கல்லு தான். நான் பணக்காரனாக போறேன். அடடா, எவ்வளோ பணம் இருக்கு. ஆஹா. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு குறி வைக்கல. எனக்கு வெறும் அந்த கல்லு மட்டும்.
எங்க எல்லாரையும் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கியோ?
இல்லடா, இல்ல கொஞ்சம் இருடா, எனக்கு வெறும்.
இனி நீ எந்த மரத்தையும் வெட்டக்கூடாது.
அச்சோ ஆண்டவா, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ண வந்திருக்கேன்.
எங்களுக்கு உதவி பண்ணவா? டேய் அண்ணாவை என்ன சொல்றேன்னு பாத்தியா?
உண்மையதானா சொல்றேன்.
டேய் தம்பி, இவன் என்ன சொல்றான்னு கேட்கலடா.
ஆ சரி, இங்க பாருங்க, அது வந்து விஷயம் என்னன்னா, இந்த மரத்தெல்லாம் வெட்டுறது தப்பான விஷயம்னு எனக்கு தெரியும். அதான் மரத்தை நடுறதுல உங்களுக்கு உதவி பண்ணலாமேன்னு வந்தேன்.
சரி, இவனுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம்.
எனக்கும் சம்மதம் தான். ஆனா என் பார்வை எப்பவும் உன் மேலேயே இருக்கும், புரிஞ்சுதாடா? சரிடா விக்கு, எங்களோட போட்டிக்கு உன்னையும் நாங்க வரவேற்கிறோம்.
என்னது?
ஆமா ஆமா, இந்த போட்டியோடைய பேரு ஹோலாலா.
ஓ லா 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 லா. நான் நல்லா பயிற்சி பண்ணி விட்டேன்டா. இதுக்கப்புறம் யாராலையும் என்ன தோக்கடிக்க முடியாது. பூனை பிரெட் சாப்பிடாது. இப்போ என்னோட திறமைய பாரு. மீதி எங்க போச்சு?
ஆ, எந்த கழுது இந்த பிரெட்டை தூக்கி போட்டது?
உள்ள ஓடிடுறா. இந்த குங்ஃபூ ரொம்ப கஷ்டமால இருக்கு. என்ன ஒரு முட்டாள்தனம். இந்த போட்டியானது என்ன ரொம்பவே கோபமாக்கிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது அந்த விலை உயர்ந்த கல் எனக்கு வேணும். அதை இந்த போட்டியால மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும். ஒரு வேளை நான் பயிற்சி பண்ணலனா அந்த விலை உயர்ந்த கல் எனக்கு கிடைக்காது. இதை பண்றது எவ்வளவு கஷ்டமான வேலையால இருக்கு. அச்சோச்சோ, இந்த குங்ஃபூ நான் எப்படி கத்துக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே. ஹலோ, ஆ என்னப்பா சொல்லு.
டேய் லக்கா,
ஐயோ முதலாளி, நீங்க எதுக்கு இப்படி கத்துறீங்க?
இன்னும் எனக்கு அந்த மரங்கள்லாம் வந்தே சேரல.
ஆனா சார், நான் தான் நேற்று வேலை செய்யவே இல்லையே.
என்ன சொல்ற, நீ வேலையே செய்யலையா?
ஹலோ, எனக்கு எதுவுமே கேட்கவே இல்லை.
இப்ப வந்து நான் பேசுறது உனக்கு கேக்குதா? கேக்குதா? இப்ப நான் பேசுறது உனக்கு கேக்குதா? சொல்லு.
ஹலோ சார், நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு கேட்க மாட்டேங்குதே.
டேய் லாகர்விக், கேக்குதா இல்லையடா? சொல்லுடா. டேய் லாகர்விக், நான் பேசிக்கிட்டே இருக்கேன்ல.
நான் இப்போ திரும்பவும் போய் என்னோட வேலையை பார்க்கணும்.
அச்சச்சோ! ஆ, who, who.
ah
யாருக்கிட்ட உன் வீரத்தை காட்டிக்கிட்டு இருக்க? நான் யாருன்னு உனக்கு தெரியுமோ? ஹுவா, ஹுவா, ஹுப்பா, ஹுவா, ஹுவா.
பிரமாதம்.
சிண்டு, நீ கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவ.
அதெல்லாம் என்ன சந்தேகம்?
இத பண்றதுல அவ்வளவு பெரிய விஷயம் என்ன இருக்கு?
இப்போ என்னோட டர்ன்டா.
நீ அதிக பிரசங்கி லக்கோ, நீ நல்லா இருக்கேடா. உன் வாயில என்னடா இருக்கு? ஏன்டா அப்படியே அமைதியா இருக்க?
வழிய விட்டு போடா குண்டு கரடி பயலே. ஒரு நிமிஷம், போட்டி எங்க நடக்குது? ஆ, இவங்க என்னமா போஸ்டர் பண்ணிருக்காங்க. வெற்றி என்னோட தான். என்ன இதுல டான்ஸ் ஆடணுமா? அச்சோ, நான் இவ்வளோ நாளா குங்ஃபுல்ல பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு வரவே வராதே. நான் காலி.
சிண்டு, சிண்டு, சீக்கிரமா இங்க வா.
ஆ, நல்லா இருக்குமா சொல்லு.
இது சூப்பரா இருக்க போகுது. ஆ, இதோ வந்துட்டேன்.
இப்போ ஆரம்பிக்கலாமா?
ஆ, நாங்க ரெடி. இப்போ நாங்க உங்களை காட்டோட சூப்பரான டான்ஸ் போட்டிக்கு வரவேற்கிறோம். நம்மளோட முதல் போட்டியாளர் மிகவும் உயரமா இருப்பாரு, கொழு கொழுன்னு இருப்பாரு. அவர்தான் நம்மளுடைய டப்ளூ. போட்டிய ஆரம்பிக்கலாம்.
உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயோ, முதல்ல ஆரம்பிடா தம்பி.
என்னோட டான்ஸ பார்த்து எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ண போறீங்க.
ஆ இருடா தம்பி இரு. நான் வந்து உனக்கு அறுபது மார்க் கொடுக்குறேன்.
அடுத்த போட்டியாளர்கள் மகாராஜாவும் பாபுவும் ரெண்டு பேரும் ஜோடியா டான்ஸ் ஆட போறாங்க.
நல்லா ஆடுறீங்க.
மகாராஜா, என்னுடைய ட்ரெஸ்ஸை நீங்க மிதிச்சிட்டீங்க, அதை நான் கீழே விழுந்துட்டேன்.
பரவாயில்ல, முதல்ல நீ குழந்தை மாதிரி ஆடுறதை நிறுத்து.
நான் சரியா தான் ஆடிக்கிட்டு இருந்தேன். மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
உன்னால இந்த சின்ன வேலை கூட செய்ய முடியாதா?
போதும், நிறுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இன்னும் நிறைய பயிற்சி பண்ணணும். சொல்றது புரியுதா? நான் உங்களுக்கு அறுபத்தஞ்சு மதிப்பெண் கொடுக்குறேன்.
இப்ப அடுத்து வருவது நம்ம டுங்கு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ பார்க்கலாம்.
ஓ, பிரமாதமா இருக்கு. ஓ, வேற ஏதாச்சும் இருக்கா?
இல்ல, எனக்கு இது மட்டும் தான் தெரியும்.
அப்போ சரி, இந்தா.
அச்சோ, எனக்கு சுத்தமா டான்ஸ் ஆடவே தெரியாது. நான் என்ன பண்றது?
அடுத்த போட்டியாளர் விக்கு. சீக்கிரமா விக்கு, நம்ம கிட்ட அதிக நேரம் இல்ல, புரிஞ்சுதா?
போடா விக்கு, விலை உயர்ந்த கல்லை பத்தி யோசி, வேலைய பாடுறா.
நான் வந்து இப்போ குங்ஃபூ டான்ஸ பண்ண போறேன்.
குங்ஃபூ ஃபியூஷனா?
ஹோ யா யா ஹோ யா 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 வா ஹோ ஹோ யா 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 ஹோ யா யா ஹோ ஹோ ஹோ
டேய் நில்றா விக்கு, போதும் போதும், அதுக்கு மேல பறக்காத, கீழே இறங்கி வந்துரு.
ஐயோ
அற்புதம். உன்னோட டான்ஸ் சூப்பரா இருந்தது.
எங்களுக்கு கூட கத்துக்கொடு.
எங்களுக்கு நீ இதை கத்து தெரியா?
இந்த டான்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க?
எனக்கு தெரியாது, ஆனா பாக்கறதுக்கு நல்லா இருந்தது.
இனி நான் அதிகமா யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஆண்டின் வெற்றியாளர் குங்ஃபூ நடனமாடிய லக்கா. வாழ்த்துக்கள்.
ஆ ஹலோ, நான் என்னோட விலை உயர்ந்த கல்லோட விலையை தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஆ நன்றி. அதோட மதிப்பு மட்டும் தெரிஞ்சு போச்சுன்னா நான் அப்புறம் பணக்காரன் ஆயிடுவேன். சந்தோஷமா இருக்கும். இவ்வளோ சீக்கிரம் கால் வந்துருச்சா? ஆ ஆ சொல்லுங்க. பத்து லட்சமா?
என்ன பத்து லட்சம்? நீ எனக்கு அனுப்பிச்ச மரங்களா இல்ல அதுக்கு கொடுக்க வேண்டிய பணமா? இன்னும் உனக்கு பல மாசத்துக்கு நான் சம்பளமே தர மாட்டேன். ஏன்னா நீ இன்னும் எனக்கு எந்த மரமும் அனுப்பவே இல்ல. உனக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னு தெரியுமாடா? உலகத்திலே நீ தான்டா பெரிய சோம்பேறி.
போதும் நிறுத்தியா. இதுக்கப்புறமா நான் உனக்காக வேலை செய்ய போறதில்ல. நீ எல்லையை மீறிட்ட. இவன் போய் தொலையட்டும். சீக்கிரமான பணக்காரனாக போறப்பா. இனி அவனே தான் வந்து அவனோட மரத்தை வெட்டிக்கணும். ஏன்னா நான் இனிமே கோடீஸ்வரனாக போறேன். இதுக்கப்புறம் பணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. <laughs> ஹலோ, என்னது வழக்கமான கல்லா? என்னது, நீங்க என்கிட்ட விளையாடுறீங்களா என்ன? நீங்க இப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு சாதாரண பிளாஸ்டிக் பொம்மையை சோதிக்க நீங்க எப்படி என்கிட்ட பணத்தை கேட்க முடியும் சொல்லுங்க? <laughs> ஹலோ ஐயா, நான் விக்கு பேசுறேன்.